ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருத ஜெய நமஸ்காரம் நான் கருவிலேருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிட இன்னைக்கு நம்ம விசுவாசு வருட தமிழ் புத்தாண்டு பலன்கள் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம் இந்த விசுவாசு வருடம் எப்போ பிறக்குது அப்படின்னா பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை பிரதமை திதி கௌலவகரணம் சுவாதி நட்சத்திரம் துலா ராசியில இந்த வருடம் பிறக்குது இந்த வருடம் வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பர் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன் சனி வந்து நிறைய கிரக பயிற்சிகள் இருக்கு சனி வந்து அஷ்டம சனி ராசியா மாற போறாரு அதே மாதிரி ராகு வந்து ஏழாம் இடத்துலயும் கேது வந்து உங்களுடைய ஜென்ம ராசியிலும் இருக்க அப்புறம் வந்து குரு நல்ல பிளேஸ்ல இருக்காரு பதினொன்னாம் இடத்துல இருக்காரு பொதுவாகவே நீங்க நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க ஒரு ட்ரையான பிளேஸ் ஒரு பாலைவனத்தில் சோலை அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா அது மாதிரி குரு உங்களுக்கு காப்பாத்துறாரு நீங்க இருக்கிறது வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலைகளா இருந்தாலும் நம்ம பாலைவனத்துல போகும்போது எவ்வளவு கஷ்டமா இருக்கும் ஒரு வெயில் பாலைவனமா இருக்கும்போது தண்ணி தாகம் எல்லாமே எடுக்கும் அங்க ஒரு சோலை ஒரு நல்ல நல்ல சில்லுன்னு இருக்கக்கூடிய காத்து நல்ல தண்ணி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கும் போது நம்ம இருக்கிற இடத்த பத்தி நினைக்க மாட்டோம் அந்த அந்த பாலைவனத்துல இருக்கவங்க நினைக்கிறத விட அந்த பர்டிகுலர் சோலையில வந்து என்ஜாய் பண்ணுவோம் சேம் அதே மாதிரி அஷ்டமத்து சனின்னு என்ஜாய் பண்ணாதீங்க ராகு கேதுவற்றுங்க குருவை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க மிகப்பெரிய லெவல்ல உங்களுக்கு வந்துடும் பொதுவாவே குரு உங்களுக்கு பதினொன்னுல இருந்து அஞ்சாம் இடத்தை பாக்குறாரு மூணாம் இடத்தை பாக்குறாரு அதே மாதிரி வந்து உங்களுக்கு ஏழாம்படத்தை பார்க்கிறாரு நிறைய நன்மைகள் இருக்கு ஊரு பார்க்குற இடங்கள்லாம் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க போது அதே மாதிரி வந்து இந்த ராகு கேது பயிற்சி வந்து அவ்வளவு சிறப்பாக இல்லை சனியோடைய பயிற்சியும் வந்து பெரிய லெவல்ல சிறப்பாக இல்லை இருந்தாலும் நீங்க மாறிக்க முடியும் இந்த அஷ்டமத்து சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய லெவல்ல வேலை செய்யாதுன்னு நான் சொல்லுவேன் சூரியனுடைய வீடு எல்லா விஷயத்துலையும் கரெக்டா இருக்கணும்னு நினைப்பீங்க ஜென்வனாக இருக்கணும்னு நினைப்பீங்க அப்போ வந்து உங்களுக்கு பெரிய லெவல்ல பாதிப்பு ஏற்படாது நீங்க வந்து வந்து உண்மை கரெக்டா இருக்கணும் எந்த விஷயத்தையும் இந்த மாதிரி கண்டிப்பா சனியோடைய பாதிப்பு பெருசா இருக்காது என்னென்னா என்னன்னா தடை தாமதத்தை கொடுப்பாரு அவ்வளவுதான் மிகப்பெரிய லெவல்ல உங்களுக்கு பெரிய மைனஸ் சொல்ற மாதிரி இல்ல கேது வராது அதுதான் கொஞ்சம் மைனஸ் இப்போ வந்து என்னென்னா கேது உங்க ராசிக்கு வரும்போது எல்லா விஷயங்களையுமே தடை பண்ணுவார் அதே மாதிரி தேவையில்லாத பதட்டம் தேவையில்லாத டிப்ரெஷன்ஸ் மன அழுத்தத்தை கொடுப்பார் எந்த வகையிலையாக இருந்தாலும் சரி அதை மன அழுத்தத்தை கொடுப்பார் இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்க தவிர்க்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் ஒரே வழி மெடிடேஷன் அதே மாதிரி பெரியவங்களுடைய சொல் சொல்பேச்சை கேட்டு நடக்கிறது இல்லை அப்படின்னா நீங்களே பெரியவங்களா இருக்கீங்க அப்படின்னா நீங்க உங்களுக்குன்னு ஒரு வெல்விசரை வச்சு ஒரு முடிவு எடுக்கும் போது அதை கேட்டு யோசிச்சு நிறுத்தி நிதானமாக எடுக்கிறது இதை மட்டும் பண்ணுங்க மிக பெரிய லெவல்ல கடந்து வந்துட முடியும் உங்களுக்கு யோகம் சொல்றதை விட இந்த வருடத்தை வந்து கடந்து வர்றது எப்படி அப்படிங்கறத உங்களுக்கு சொல்லணும் அவ்வளவுதான் பொதுவாகவே பெரிய எக்ஸ்பெக்டேஷன் வச்சு நீங்க பண்ணாதீங்க நீங்க தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பத்தாம் இடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப குரு வந்து பதிமூணாம் இடத்துக்கு வந்திருக்காரு தொழில் மூலியமா நல்ல லாபம் கிடைக்கும் நிறைய வருமானம் கிடைக்கும் அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது அஷ்டமத்துல சனி இருந்தாலும் ரெண்டாம் இடத்தை பாக்குறாரு வருமானத்தை பொறுத்தவரைக்கும் பிரச்சனை இல்லை வருமானம் வந்து கிடைச்சிரும் ஆனால் என்னன்னா எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் இந்த காலகட்டங்களில் வந்து யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன் எனக்கு தெரியும் எனக்கு திறமை இருக்குது நான் எல்லாமே பண்ணுவேன் அப்படிங்குறல்லாம் பண்ணாதீங்க யோசித்து நிறுத்தி நிதானமாக ஒரு விஷயத்த செய்யும்போது நெகட்டிவ் என்ன ப்ளஸ் என்ன பாசிட்டிவ் என்ன நெகட்டிவ் என்னங்கிறதை யோசிங்க இதில் நம்ம செய்கிறதுக்கு ப்ராஃபிட் மட்டுமே வரும்னு நினைக்காதீங்க வரலைன்னா என்னன்னு உங்களை நீங்களாக கொஷின் பண்ணுங்கள் அதுக்கு மாற்று ஏற்பாடு பண்ணிவிட்டு ஒரு விஷயத்தை செய்யுங்க அவ்வளோதான் இப்போ நீங்கள் ஒரு லோன் வாங்குறீங்கன்னா அந்த லோனை கட்ட முடியலைன்னா என்ன இந்த வருமானத்தை வச்சு நீங்கள் பண்ணுறீங்கன்னா அந்த வருமானம் நின்றுச்சுன்னா அதுக்கு என்ன ஆப்ஷன் இருக்குது அதை யோசித்து பண்ணணும் அவ்வளோதான் வேறு வழி கிடையாது இதை மட்டும் நீங்கள் செய்யுங்க போதுமானது உங்களுக்கு வந்து குரு பதினொன்றாம் இடத்திற்கு இருக்கிறனால லாபம் அப்படிங்கிறது மட்டும் கிடையாது அதிர்ஷ்டஸ்தானத்தையும் பார்க்குறாரு ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம் உறுதியாக இந்த வருடம் உங்களுக்கு உண்டு குருனால அதாவது குரு தசை நடக்கிறவங்களுக்கு இன்னும் ரொம்ப சூப்பரு ராகு தசை நடக்கிறவங்களுக்கு வந்து ராகு ஏ ஏழாம் இடத்துல இருக்கிறனால திடீர் திருமண பிராத்தத்தை கொடுத்துருவாரு தொழில் ரீதியாக பார்ட்னர்ஷிப்பை கொண்டு வந்து கொடுக்கறது ஏற்கனவே இருக்கக்கூடிய பார்ட்னர்ஷிப்பை வந்து விலகி போகிறது புதுசாக பார்ட்னர் சேர்க்கறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும் நிறைய அனுகூலம் நன்மைகளும் உங்களுக்கு இருக்குது அஷ்டமஸ்தானத்தை மட்டும் நீங்கள் நினச்சிட்டு இருக்க கூடாது அஷ்டமத்து சனியை மட்டும் நீங்கள் நினச்சிட்டு இருக்கக்கூடாது அஷ்டம சனி வந்து பத்தாம் இடத்தை பார்க்குது சனி வந்து பார்த்திங்கன்னா அஷ்டமத்தில் இருந்து பத்தாம் இடத்தை பார்க்குது தொழிலில் நிறைய மாற்றங்கள் இருக்குது தாமதத்தை கொடுத்தாலும் ஒருபோதும் அது வந்து அவரு அதில் வந்து உங்களுக்கு வீழ்ச்சியை கொடுக்க மாட்டாரு சனி வந்து ஒரு விஷயத்த வந்து லேட் பண்ணுவாரே தவிர அதை வந்து எடு உங்களோட உழைப்புக்கு உண்டான பலனை கட்டாயம் கொடுப்பாரு அதனால நீங்கள் என்ன உழைப்பை போடுறீங்களோ அது உறுதியாக உங்களுக்கு வந்து சேர்ந்துரும் அதே மாதிரி ஐந்தாம் இடத்தையும் வந்து பார்க்கறாரு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கு நிறைய மாறி மாறி தான் உங்களுக்கு நடக்கும் கஷ்டங்கள் மட்டுமே நடக்காது நான் கொஞ்சம் பாசிட்டிவாகவும் அதுக்கப்புறம் கொஞ்சம் நெகட்டிவாகவும் நடக்கும் ஆனால் மாறி மாறி நடக்கறனால நீங்கள் பேலன்ஸ் பண்ணி போயிட முடியும் ஆனால் ஒரு நல்ல அமைப்புகள் இருக்குங்க நிறைய பேத்துக்கு வந்து தொழில் ரீதியாக வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டானது தொழிலை வந்து வேற பக்கம் ஷிஃப்ட் பண்றது இந்த மாதிரிகள் நடக்கும் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நீங்க மெடிடேஷன் அதிகமாக பார்த்துக்கணும் பாசிட்டிவா வந்து நீங்க உங்களுக்குள்ளே சொல்லி பார்த்துக்கணும் உங்களை வந்து யாராவது கஷ்டப்படுத்தணும்னாங்கன்னா அவங்களோட க யோசிக்காம ஒரு எந்த ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் கட் பண்ணி விட்டுருங்க உங்களுக்கு நெகட்டிவா சொல்கிறவங்க உங்களோட விஷயம் உங்களை வந்து டிமோட்டிவேட் பண்ணுறவங்ககிட்ட எல்லாம் இருந்து இந்த காலகட்டத்தில் ஒதுங்கிடுங்க அதே மாதிரி எடுத்தோம் கவுத்தோன்னு எந்த விஷயத்தையும் செய்யாதீங்க இதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன் அதே மாதிரி களத்துற ஸ்தானத்தை பொறுத்து உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க உத்தியோகத்தில் இருக்கறவங்க எந்த கவலையும் பட வேண்டாம் அஷ்டமத் சனியெல்லாம் பெரிய பாதிப்புகள் இருக்காது உழைப்பை பொறுத்த வரைக்கும் சனி வந்து உங்களுக்கு ப்ளெஸ்ஸிங் தான் கொடுப்பாரு பெரிய லெவலில் மா வந்து கஷ்டத்தை கொடுக்க மாட்டார் ஆனால் என்ன அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த ஒரு ப்ரொமோஷனோ இந்த டைமில் வராது ஸோ ப்ரொமோஷனுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்காம உழைப்பை போட்டுட்டு இருந்தீங்கன்னா நல்ல அதிர்ஷ்டம் இருக்கும் கிரகங்கள் மாறும்போது அதோடைய பலாபலன்கள் ஒன்றுக்கு மூணு மடங்கு நாலு மடங்காகவே உங்களுக்கு கிடச்சிடும் அதனால் நீங்கள் அதை பற்றி கவலையே பட வேண்டாம் ஒரு சிலருக்குலாம் வந்து கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இந்த கேது வந்து போயிருக்கனால கேது வந்து உங்களோட ராசியில் வந்து பயிற்சி ஆகிறதுனால நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அதாவது நிறைய தியானம் பண்ணணும் மெடிடேஷன் கம்பல்சரி பண்ணணும் இல்லை அப்படின்னா மைண்டுக்குள்ளே ஏதோ இனம் புரிய கவலையோ மன அழுத்தங்களோ வந்துடும் ஸ்தானத்துக்கு ராகு வந்திருக்கனால ஒரு சிலருக்கு கலப்பு திருமணம் அல்லது திடீர் மேரேஜ் ரிஜிஸ்டர் மேரேஜ் அந்த மாதிரி திடீர்னு ஒரு மேரேஜ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துரும் அதனால வந்து மேரேஜ் அப்படிங்கிறது மேரேஜ் அதாவது கலத்திர ஸ்தானத்தை குருவும் பார்க்கறனால திருமண வாய்ப்பு அப்படிங்கிறது நிறைய இருக்குது திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கனால திருமணம் தாராளமா பண்ணுங்க அஷ்டமது சனியில் பண்ணலாமான்னா அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை திருமணம்ங்கிறது தனி ட்ராக் அதனால கலத்திர ஸ்தானத்துக்கு ராகும் பார்வையும் இருக்காரு குருவோடைய பார்வையும் இருக்கனால திடீர் திருமணம் திருமணம் ஒரு இதில் ஒரு மாதத்துக்குள்ளேயே ஆகிறது இது மாதிரி பேசினா உடனே டக்குன்னு ஆகுறது அந்த மாதிரி அமைப்புகள்லாம் தாராளமாக இருக்குது அதே மாதிரி வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு சனி பார்வை இருக்கனால குடும்பத்தில் வந்து அவ்வப்போது வந்து சிறு சிறு பிரச்சனைகள் வரும் வாக்குவாதங்கள் வரும் அதனால மன அழுத்தங்கள் வரும் பட் ஆனால் எதுனாலுமே அனுசரணை பொதுவாக நான் நிறைய ராசி பலன்களையும் சரி ஒவ்வொரு பயிற்சி பலன்களையும் சொல்லுவேன் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப கம்மி உங்ககிட்ட கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய மைனஸ் சிம்ம ராசிக்காரங்க ஒருபோதும் எனக்கு எதிரிகள் அல்ல அத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க சிம்ம ராசிக்காரங்க பண்ணவே மாட்டாங்க அவங்களுக்கு வந்து நான் ஒரு விஷயம் சிம்ம ராசிக்காரங்க கரெக்டுன்னு நினைப்பீங்க இந்த காலகட்டங்களில் ஒப்பீனியன் கேட்டு செய்யுங்க இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க அட்ஜஸ்ட்மெண்ட் போங்க வாழ்க்கையில இந்த ஒரு வருடம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில நிரந்தரமா நபர்கள் இருப்பாங்க இல்ல அப்படின்னா ஒரு வாட்டி உடஞ்சிச்சுன்னா அவங்க வரவே மாட்டாங்க திரும்பி இதெல்லாமே மனசுல வச்சுக்கோங்க கல உங்களுடைய அதாவது குடும்ப அதாவது கிட்ட அட்ஜஸ்ட்மெண்ட் ரொம்ப முக்கியம் ஏழாம் இடத்துக்கு ராகு வந்திருக்குது ரிலேஷன்ஷிப் பொதுவா ராகு கேது வந்து எக்கனாமிக்கலுக்கு ரொம்ப நல்ல கிரகம் ஆனா பொறுத்த வரைக்கும் ரொம்ப டேமேஜ் பண்ணி விட்டுரும் கேது வந்து எப்பெல்லாம் ராசிக்கு வருதோ வந்து ஏதாவது ஒரு மன அழுத்தங்கள் இருக்கும் அந்த பொதுவா மன அழுத்தங்கள்ல இருக்கிறது வந்து எது நான் எதுக்காக இவ்வளோ தூரம் நான் அழுத்தி அழுத்தி சொல்றேன் அப்படின்னா நீங்க சுவர் இருந்தாதான் சித்திரம் வரைய முடியும் சோ நீங்க நல்லா இருந்தாதான் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் நல்லா இருப்பாங்க இதை நல்லா புரிஞ்சுக்கணும் உங்களை சுத்தி இருக்கிறவங்க நீங்க உங்க குழந்தைக்காக வாழ்க்கையை தியாகம் பண்ணலாம் ஆனா நீங்க உங்களுக்குள்ள சந்தோஷம் இல்லைன்னா உங்க குழந்தைங்களை எப்படி சந்தோஷமா பார்த்துக்க முடியும் அது வந்து ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி எல்லாத்துக்குமே இந்த கொஸ்டின் தான் அப்போ உங்களை நீங்க சந்தோஷமாவும் ஆரோக்கியமாவும் நல்ல மனநிலையை பா தேணி பாதுகாக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது அதுக்காக தான் இவ்வளவு தூரம் சொல்றேன் இந்த ஒரு வருடம் வந்து ரொம்ப அனுசரணைங்கிறது ரொம்ப முக்கியம் ஒவ்வொரு விஷயத்தையுமே யோசிச்சு நிறுத்தி நிதானம் கவனமா எடுக்கிறது முக்கியம் கணவன் மனைவியுடைய வாக்குவாதங்கள் எவ்வளவு தூரம் வந்தாலும் சரி தப்பு உங்க பேர்ல இல்ல அவங்க உங்களுக்கு என்ன துரோகம் செய்யட்டும் என்ன தப்பு செய்யட்டும் உங்களால தகுச்சுக்க முடியலனாலும் சரி வேற வழியே இல்ல அட்ஜஸ்ட் பண்ணி போங்க கொஞ்சம் உறவுகள் வந்து நம்ம விட்டு புடிச்சுதான் ஆகணும் நமக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பா விட்டு புடிச்சுதான் ஆகணும் இல்ல அப்படின்னா அது பிரேக் ஆகி திரும்பவே வரவே மாட்டாங்க அந்த மாதிரி பிரிவினைக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் ஆறாம் அதிபதி அஷ்டமஸ்தானத்துக்கு போயிருக்காரு பெண்களாக இருந்தாலும் ரொம்ப அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும் அதாவது கணவர் வந்து சம்டைம் ஏதாவது உங்ககிட்ட மறைச்சிருக்கலாம் பட் ஆனா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போல அப்படின்னா நிரந்தரமாக இழக்கக்கூடியது பெண்களுக்கு மாங்கல்யஸ்தானம் தான் எட்டாம் இடம் எட்டாம் இடத்துக்கு சனி வராரு அஷ்டமஸ்தானம்ங்கிறது மாங்கல்யஸ்தானம் பெண்களுக்கு அதனால ரொம்ப கவனம் கணவருடைய ஆரோக்கியம் தேக ஆரோக்கியத்திலும் கவனம் இருக்கணும் நீங்க சண்டை சச்சரவு போட்டு அதனால அவர் மனம் இருந்தி அவருக்கு ஏதாவது ஆகிற மாதிரி கொண்டு வந்துடாதீங்க நான் சிம்மராசிக்கு பொதுவாக தான் நான் சொல்கிறேன் ரிலேஷன்ஷிப்புங்கிறது ரொம்ப முக்கியமானது அதுக்காக தான் இவ்வளோ தூரம் நான் சொல்கிறேன் உங்களுக்கு நீங்கள் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் உங்களுக்காக நான் பிரார்த்தனையும் பண்ணிக்கிறேன் நீங்கள் வந்து கேது வந்திருக்கும் போது என்ன செய்யணும் அப்படின்னா விநாயகர் வழிபாடு பண்ணுங்கள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் யமகண்ட நேரத்தில் தேங்காய் எண்ணெயில் தீபம் போட்டு வழிபாடு பண்ணுங்கள் யாருக்காவது சந்தேகங்கள் இருக்கப்பன்ன கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள் நான் ஆன்சர் பண்ணுறேன் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் பொதுவாகவே குடும்ப வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும் அதுக்காக தான் இவ்வளோ தூரம் அழுத்தி சொல்றேன் இவ்வளோ நாளா வந்து பார்த்திங்கன்னா சனியுடைய பார்வை இருந்துச்சு இப்ப அது இல்லை படிப்புல வந்து நல்ல முன்னேற்றம் நீங்க நல்ல மார்க் ஸ்கோர் பண்றது அதே மாதிரி நல்ல வளர்ச்சி உங்களுக்கு கிடைக்கும் உயர்கல்வியில் இருக்கவங்க படிப்பை நல்லபடியா முடிச்சிட்டு வெளியில வர முடியும் அதே மாதிரி பதினொன்னுல குரு இருக்கனால படிச்சு முடித்தோன்னே வேலை கிடைக்கும் நிரந்தரமான வருமானம் இந்த இதில் உங்களுக்கு உண்டு வருமானத்தை பொறுத்த வரைக்கும் எந்த குறைகளும் கிடையாது படிப்பை பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றங்கள் இருக்கு நீங்க தான் என்ன சின்சியர் பண்ணுமோ அதை பண்ணிக்கோங்க ஆனால் வந்து வண்டி வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது நிறைய பேருக்கு ஒரு திடீர் அதிர்ஷ்டம் இருக்கு ஐந்தாம் இடத்த குரு பார்க்கறாரு ஒரு சிலர்லாம் வந்து காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து கைகூடும் பிரிவினைகள் இருந்தாலும் மறுபடியும் சேர்றதுக்கு உண்டான அமைப்பு பிரிஞ்சவங்கலாம் தானாக தேடி வந்து சேர்றது ஒரு சிலருக்கு வந்து லவ் மேரேஜ் பண்ணுறதுக்கு உண்டானது இன்டர் கேஸ் மேரேஜ் வேற மொழி வேற மொழி வேற மதம் இந்த மாதிரி விஷயங்களில் மேரேஜ் ஆகிறது இந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது பொதுவாகவே சிம்ம ராசிக்கு ஓரளவு ரொம்ப நல்லா இருக்குது கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த வருடம் அஷ்டமத்தில் இருக்கிறனால நெகட்டிவான பப்ளிசிட்டிலாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதே மாதிரி நீங்கள் வந்து ரொம்ப நாள் வெளியே தலை காட்ட முடியாத அளவுக்கெல்லாம் இருக்கும் கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு அதனால நீங்க என்ன வந்து என்ன வந்து வெளிப்படுத்துறீங்க அப்படிங்கறது வந்து என்ன எக்ஸ்போஸ் பண்றீங்க அப்படிங்கறதுல ரொம்ப தெளிவாகவும் முக்கியமாகவும் இருங்க இல்லைன்னா ஏதாவது ஒரு கெட்ட பேரு அவமானங்கள் இந்த மாதிரி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அதே மாதிரி தாயாருடைய தேக ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும் தாயாருக்கு சிறு கண்டம் இருக்கு தாய் வழி சொத்துக்கள் வரும் அதே பூர்வீக சொத்துக்கள் பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள்லாம் மாறும் அதே மாதிரி வழக்குகள் இருந்துச்சுன்னா அந்த வழக்குகள் எல்லாம் வெற்றி கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு இருக்கு பதினொன்னுல குரு இருக்காரு வழக்குகள்ல வெற்றி கிடைக்கிறது உங்க மேல இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் சால்வ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது அரசியல் துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு இது ரொம்ப சுமாரான டைம் தான் ரொம்ப கண்ணுங்கருத்துமா இருங்க இல்ல அப்படின்னா நீங்க நினைச்ச அளவுக்கு ஜெயிக்க முடியாது வெற்றி வந்து முன்னாடி வந்துட்டு அது அப்படியே பறந்து போயிடும் அதனால சிம்ம ராசியில இருக்கிறவங்க ரொம்ப நீங்க எதிர்பார்த்தது நடக்காது அரசியல்வாதிகள் சிம்ம ராசியில யாராவது இருந்தீங்க அப்படின்னா தக்க பரிகாரம் பண்ணல அப்படின்னா இந்த தேர்தல் நீங்க நினைக்கிற அளவுக்கு வெற்றி பெற முடியாது அதனால கண்டிப்பா அரசியல்வாதிகள் ராசியில யாராக இருந்தாலும் அதுக்கு பரிகாரம் பண்ணா மட்டும்தான் நீங்க நினைச்ச விஷயத்தை சாதிக்க முடியும் இல்லைன்னா இழப்புகள் தோல்வி அப்படிங்கிறது வந்து வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது குரு வந்து ஐந்தாம் இடத்துல பாக்கிறது வந்து இருக்குது இருக்கு அவ்வளவுதான் அரசாங்கத்துறையில வேலை பார்த்துட்டு இருக்கவங்கெல்லாம் ரொம்ப கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்கணும் பெண்களை வரைக்கும் ரொம்ப கவனமாக ஆல்ரெடி சொல்லிட்டேன் அஷ்டமத்துல இருக்கனால செய்யாத தப்பு ஒரு கெட்ட பேர் இதனால மன அழுத்தங்கள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க இப்போ பொதுவாகவே அஷ்டமத்து சனியில் வந்து என்னன்னா நல்ல நிலை முகம் பார்த்து அது தானமா கொடுங்க அது ரொம்ப நல்லது ஒரு சனிக்கிழமை காலையில ஆறு டு ஏழு நல்ல நில முகம் பார்த்து தானமாக கொடுங்க என்னுடைய இதில் பரிகாரங்கள் நான் சொல்லியிருக்கேன் சனிக்கு வந்து சிம்மராசிக்காரங்க என்ன பரிகாரம் பண்ணணும் என்ன வழிபாடு பண்ணணும் நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன் அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க பொதுவாகவே சிம்ம ராசிக்கு இந்த வருடத்தில் ஒவ்வொரு விஷயங்களையுமே நிறுத்தி நிதானமாக செஞ்சாலே பல நன்மைகள் இருக்க முடியும் இந்த வருடத்தை கடந்து நல்ல வாழ்க்கையை வாழ முடியும்ங்க இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலில் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்